வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த இடத்தோடைய ஏடு நம்பருங்க 1010ங்க. இந்த வீடு பிடிச்சிருந்துனாங்க இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த வீடு இதுதானுங்க. மொத்தம் வந்து 5.25 சென்ட்டுங்க. இது தெற்கு பார்த்த சைட்லேங்க கிழக்கு வாசல் வச்சு கட்டிக்கிறாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ரெசிடென்ஷியல் ஏரியாவாக இருக்குது. இதை வாங்கிட்டும் கூட தேவைப்பட்டால் வந்துங்க இடிச்சிட்டும் கூட வந்துங்க நல்லா ஓன் யூஸாக வீடு கட்டிக்கலாங்க. தாராளமாக வந்துங்க. நல்ல VIP area மாதிரிங்க. பக்கத்தில் நிறைய பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வீடு தான் இருக்குது. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. மொத்தம் வந்து 6 ஓட்டு வீடுங்க. EB connection வந்து 3 இருக்குதுங்க. பைப் கனெக்ஷன் வந்துங்க 3 இருக்குது. மொத்தம் 6 வீடு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 18,000 வாடகை வருதுன்னு சொல்லியிருக்காங்க. எல்லா வீட்லேயுமே வந்துங்க குடியிருக்கிறாங்க. அதே மாதிரி காலியானாலுமே வந்துங்க உடனுக்குடனே வந்துங்க குடியேற மாதிரி ஏரியாவில் வந்துங்க நல்லா க்ரௌடான ஏரியாவிலேயே இருக்குது. இந்த இடம் பார்த்துட்டிங்கன்னாங்க மொத்தமாகவே வந்து பார்த்திங்கன்னா 5.25 சென்ட் சேர்ந்தே வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் ரேட்டு தான் சொல்லிகிட்ருக்காங்க. வெறும் காலி இடத்துக்கு தான் விலை சொல்கிறாங்க. இந்த வீடு எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி தான் வந்துடுங்க. உங்களுக்கு இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா சென்ட்டு கிட்டத்தட்ட 10லேருந்து 11 லட்ச ரூபா வரைக்குமே வந்துங்க போயிட்டுருக்குது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் தெற்குங்க, காங்கேயம் ரோடுங்க. காங்கேயம் ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்லூருங்கிற ஏரியாவிலேருந்துங்க ஜஸ்ட்டு வந்துங்க ஒரு கிலோமீட்டர் வந்துங்க முத்தனம்பாளையம் ஏரியா. இந்த முத்தனம்பாளையம் ஏரியாவில் தான் வந்துங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. எல்லா ரூம் வீட்டுக்குமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவுட்ரு பாத்ரூம் வந்துருங்க, தனித்தனியாக இருக்குது. நல்லா க்ரௌடான ஏரியாவிலையும் இருக்குதுங்க. இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.